ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வித்தியாசமான முறையில் thiruvathiraikali எப்படி செய்யணுங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளாக இருந்தால் lakshmiruchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். thiruvathiraikali கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமேன்ட்டு பாஸ்மதி புலாவ் ரைஸ் எடுத்திருக்கேன். நம்ம பாஸ்மதி ரைஸ் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த பாஸ்மதி ரைஸில் நம்ம thiruvathiraikali பண்ணுறதுனால நம்ம யூஸ்வலாக பண்ணுற ரைஸை விட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பாஸ்மதி ரைஸை நம்ம கடாயில் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இந்த அரிசியை வறுக்கிற பதம் பார்த்தீங்கன்னாக்க நல்லா பொரிஞ்சு நல்லா செவக்க வரணும். நம்ம அரிசியை வறுக்க வறுக்க ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்ம இதை அரிசியை செவக்க வறுத்துக்கணும். thiruvathiraikali பண்ணுறதுக்கு அரிசியை வறுக்கிற பதம் ரொம்பவே முக்கியம். நம்ம அரிசியை நல்லா செவக்க வறுத்தாச்சு. நம்ம போடும்போது அரிசியை ஒயிட் கலரில் போட்டோம். இப்போ அரிசியை நல்லா செவக்க வறுத்தாச்சு. அடுத்தது பயத்தம்பருப்பு 1/4 கப்பு, இதையும் நம்ம நல்லா செவக்க வறுத்துக்கணும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு. பயத்தம்பருப்பையும் நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை சூட்டோடையே இதை மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். அரிசி பருப்பு ரெண்டுத்தையுமே ஒன்றாவே நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிரைண்ட் பண்ணுற கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னாக்க நல்லா ரவை கன்சிஸ்டன்சியில் நம்ம இந்த அளவுக்கு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். thiruvathiraikaliக்கு வெல்லத்தோட அளவு பார்த்தீங்கன்னாக்க 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். தண்ணி 3 டம்ளர். நம்ம அரிசியை எதில் அளந்தோமோ அதே டம்ளரால் 3 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சா போதும், பாகுபதம் எதுவும் வேண்டாம். வெல்லம் கொஞ்சம் கூட வேணும்னு நினைக்கிறவா 2 டம்ளர் கூட எடுத்துக்கலாம். வெல்லம் தண்ணியில் கரைஞ்சதுக்கப்புறமா இதை வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நான் இதை கடாய்க்கு ஆட் பண்ணிக்கிறேன். 1.5 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ண அரிசியும் பயத்தம்பருப்பையும் ஆட் பண்ணியிருக்கேன் ரவை கன்சிஸ்டன்சியில். இந்த வெள்ளை தண்ணி நமக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச அரிசியும் பருப்பையும் ஆட் பண்ணிக்கணும். அதை ஆட் பண்ணுறச்சே மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுட்டு ஆட் பண்ணணும். கட்டி தட்டாமல் நம்ம ஃபாஸ்ட்டாக இதை கலரி கொடுக்கணும். நம்ம இன்றைக்கி குக்கரில் இதை பண்ண போகிறதில்ல, கடாயிலே தான் பண்ண போகிறோம் இந்த thiruvathiraikaliயை.
தண்ணி ஒரு அரை டம்ளர் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம இப்போ மூடி வச்சுக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளார இந்த களி நமக்கு ரெடி ஆகிடும். இந்த களி நமக்கு முக்கால்வாசி ரெடி ஆகிடுது. இதில் இப்போ நம்ம 2லேருந்து 3 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி கொடுத்ததுக்கப்புறமா இதை மறுபடியும் மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, thiruvathiraikali சூப்பராக ஜோராக ரெடியாக ஆகிடுது. நமக்கு கடாயில் ஒட்டாமல் வருது. இதுதான் பதம். நம்ம ஊற்றின தண்ணி, நெய் இதெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு நமக்கு கடாயில் ஒட்டாமல் வருது. ஃபைனலாக 2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நடராஜருக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு thiruvathiraikali சூப்பராக ஜோராக ரெடி ஆகிடுது. ஃபைனலாக திருவாதிரை களிக்கு 2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பு 10. இதை நல்லா செவக்க வறுத்துட்டு நம்ம களியில் ஆட் பண்ணிக்கலாம். திருவாதிரை களியும் நமக்கு சூப்பராக ஜோராக ரெடி ஆகிடுது. நமக்கு நல்லா ஒட்டாமல் வருது கடாயில். இதுதான் கரெக்டான பதம். இந்த திருவாதிரைக்கு நீங்களும் முகாத்தில் இந்த திருவாதிரை களியை செஞ்சு பாருங்கோ. செஞ்சு பார்த்துட்டும் எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கோ. இந்த thiruvathiraikali ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய LakshmiRuchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.